Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோவில்பட்டி மந்தித்தோப்பு என்கிற ஊரில் உள்ள வீரத்தமிழ் சிலம்பாட்ட குழு அப்படிங்கிற ஒரு சிலம்பாட்ட குழுவில் உள்ள ஒரு மாணவன் இப்பொழுது நமக்கு முதல் நாள் பயிற்சி கற்பிக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் மறக்காமல் கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துலேயே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேர் என்னப்பா?
பா கணேசன்.
சிலம்பம் கிளாஸ் பேர்?
வீடு தமிழ் சிலம்பாட்டம்.
சிலம்பம் கிளாஸ் வந்து எந்த ஊரில் இருக்குப்பா?
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மந்தித்தோப்பு.
முதல் நாள் பயிற்சி அப்படிங்கிறாங்களப்பா, அது என்னதுப்பா? கொஞ்சம் போட்டு காமிக்கிறீங்களா நம்ம வீடியோக்காண்டி?
எஸ்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டம் மந்தித்தோப்பு கிராமத்தில் வீரத்தமிழர் சிலம்பாட்ட குழு அப்படிங்கிற ஒரு சிலம்பாட்ட குழுவில் இருந்து ஒரு மாணவன் பா கணேசன் நமக்கு முதல் நாள் பயிற்சி அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக் கொடுக்க போகிறான். தம்பி சொல்லுங்கப்பா, முதல் நாள் பயிற்சி என்னது?
3 வட்டம்.
ஆ, போடுங்கப்பா.
1 2 3 4.
முதல் நாள் பயிற்சியா, இல்லை இதுக்கு அப்புறமும் எதுவும் உண்டா?
இதுக்கு 4 வட்டம்.
ஆ, 4 வட்டம் நமக்காண்டி கொஞ்சம் போட்டு காமிக்க முடியுமா?
எஸ். 1 2 3 4.
தம்பி, உங்களுக்கு சிலம்பம் சொல்லிக் கொடுக்காங்களா, உங்கள் மாஸ்டர் பேர் என்னப்பா?
சக்திவேல் ஆசான்.
இதில் உங்கள் கிளாஸில் எத்தனை பேர் மொத்தம் பழகுறீங்க?
30 பேர்.
30 பேர்னா ஃபீஸ் எவ்வளோப்பா?
முக்கியமான ஒன்று, இது பீஸ் கிடையாது.
ஓ, மிக பெருமையான மாஸ்டரோட நம்பர் இப்போ காண்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுமாப்பா?
உங்கள் நான் சொல்கிறேன். 999 45 57 021.
சரிப்பா, எங்கள் வீடியோக்கு கோஆப்ரேட் பண்ணதுக்கு மிக்க நன்றி.
Thanks.
சரி தம்பி, இந்த சிலம்பத்தில் வந்து முதல் நாள் பயிற்சிங்கிறது இது ரெண்டு மட்டும்தானா?
3 வட்டமும் 4 வட்டமும் தான்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.